Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவு கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம இந்த ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, DR REDDY ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல கொண்டு வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, மிட் வேல்யூஷன், அதே சமயத்தில் மொமெண்டம் வந்து டெக்னிக்கலாக வந்து நியூட்ரலில் இருக்குது அப்படிங்கிறது காட்டிக்கிட்டு இருக்கு. அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட்டாக ஆறாயிரத்தி ஐநூற்றி ஏழுன்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகக்கூடிய இந்த தருணத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் இன்னும் இவங்க வந்து பை ஜோன் தான் காட்டிட்டு இருக்காங்க. ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. கடன் கட்டுக்குள்ளே இருக்குது. அதே சமயத்தில் பிபி பிஇ ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கும்போது இது இன்னும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதா நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ஆறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பதினோரு பேர் பை சொல்லியிருக்காங்க, பத்து பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு பேர் செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது net profit point zero nine percent வந்து குறைஞ்சிருக்கு. அதே காலகட்டங்களுக்கு பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் குவார்டர்லி ரெவென்யூ கூடியிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு ஐநூறு கோடி ரூபா ரெவென்யூ கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கோடி ரூபா, எண்பது எண்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் கூடியிருக்கு. அதனால இவங்களுடைய இபிஎஸ் எண்பத்தி மூணு புள்ளி ஆறா இருக்கு. இப்போ எம்எஃப் ஹோல்டிங் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு புள்ளி ஜீரோ ஒம்போதுன்னு ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஎஸ் வந்து ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இதோட இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். இப்போ நமக்கு இந்த ஃபேர் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலுன்னு காட்டிகிட்டு இருக்கு. இப்போ ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோ மூணு மூணு புள்ளி எண்பதுன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு மேலே போனாலே இது ஓவர் வேல்யூன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதனால கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி கரெக்ஷன் வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது ஆறாயிரத்தி முந்நூறை கடந்தே ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால ஆறாயிரத்தி முந்நூறில் இது சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து என்ன பண்ணினேன், இப்போ ஆறாயிரத்தி முந்நூறு கீழே இறங்குச்சுன்னா திருப்பி அடுத்த லெவலுக்கு எவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு நான் அடுத்த குவார்ட்டருக்கான டிடிஎம் தூக்கி நான் இதுக்குள்ளே போடுறேன். எண்பத்தி மூணு ஐம்பத்தி ஏழு நம்ம போடுறோம். அப்படி போட்டுது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஆறாயிரத்தி எழுநூறு அதை உடச்சி மேலே போனாங்கன்னா ஏழாயிரத்தி நானூறுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்படியே நான் ஒவ்வொரு டிடிஎம்மாக தூக்கி நான் உள்ளே போட்டுட்டு இது ஒரு ஒரு நாலு குவார்ட்டருக்கு வந்ததுனாக்கா எவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை எல்லாத்தையும் சார்ட்டில் லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து ஆறாயிரத்தி முந்நூறு கிட்டக்க, அதாவது ஆயிரம் ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற இந்த லெவலை உடச்சி கீழே இறங்கினாங்கன்னா, ஆறாயிரத்தி எழுநூறு லெவலை உடச்சி கீழே இறங்கினாங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறுக்கு வரும். ஆறாயிரத்தி முந்நூறில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுக்குள்ளே இந்த மூணு வேல்யூக்குள்ளே எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி அவன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சை உடச்சு மேலே போகிறாங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஏழாயிரத்தி நானூற்றி பத்து, அதுக்கப்புறம் ஒரு பஃபர்னு வச்சாங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
திருப்பி இந்த இடத்துலயே சைடு வேஸோ போயிட்டு, ஏன்னா அதுக்கு அடுத்த குவார்ட்டரோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால இந்த இடத்துல சைடு வேஸே போயிட்டு அடுத்தது வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க, நம்மளோட எஸ்டிமேஷன் பிரகாரம் வருது அப்படின்னு சொன்னால் இது எட்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சுலேருந்து எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி ஒம்போதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் உடச்சு மேலே ஃபைனலாக நாலாவது குவார்ட்டருக்கான இபிஎஸ் டிடிஎம் நான் போடும்போது எட்டாயிரத்தி தொள்ளாயிரம்னு நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால ஓவராலாக இது எட்டாயிரத்தி தொள்ளாயிரம்னு நம்ம கணக்கு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் இதை மேலே ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து ப்ரைஸை வந்து ஒரு தடவை நம்ம லெவல்ஸை நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சை உடைச்சாங்க, கீழே உடைச்சாங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இந்த ரேஞ்சு. அதை கீழே அதுக்கு கீழே வந்து உடைச்சாங்கன்னாக்கா ஆறாயிரத்தி முந்நூற்றி ஒன்றில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலுக்குள்ள ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருப்பி மேலே போகும்போது ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு உடைக்கும் போது இது வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஏழாயிரத்தி நானூற்றி பத்துக்கோ இல்லை அது உடச்சி ஒரு பஃபர் எடுக்கிறாங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய புரிதல். அதுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் உண்டான ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே ஏறி போயிட்டு இருக்கும். இப்போ இது இந்த குவார்ட்டருக்கான வாய்ப்பாக நம்ம பார்க்குறோம். இது உடச்சி மேலே போச்சுன்னா நம்ம அடுத்த குவார்ட்டருக்கான வாய்ப்பு இது எட்டாயிரத்தி இரநூறுலேருந்து எட்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சுலேருந்து எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எவ்வளோ தூரம் மேலே ஏறுறாங்க, எந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கிறாங்கிறத பார்த்துக்கலாம். பட் கரெக்ஷன் பாயிண்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு கீழே உடைச்சா ஆறாயிரத்தி முந்நூற்றி ஒன்றுலேருந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த லெவலுக்கு இறங்க போகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.